சிவாய நம நம சிவ மசிவய நவய நம சிவாய நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீலா ஸ்ரீ மணிசுவாமியே போற்றி. ஓம் வெங்கடாச்சலபதியே போற்றி. ஓம் ஊமையப்பனே போற்றி. ஓம் அப்பளப்பிரியனே போற்றி போற்றி. ஓம் குழந்தை வரம் கொடுத்த புண்ணியனே போற்றி. ஓம் ஸ்ரீலா ஸ்ரீ மணிசுவாமி சித்தனே போற்றி போற்றி. ஓம் நம சிவய சிவாய நம நம சிவம சிவய நமய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய. சர்வமும் சிவா.
ஓம் மணிசாமியே போற்றி. மணிசாமி பக்தகோடிகளுக்கு இந்த வருடம் வருகிற ஆடி ஒன்று பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று வருட வருடம் குரு பூஜை நடைபெறும். ரேவதி நட்சத்திரத்தில் குரு பூஜை நடைபெறும். அதேபோல் இந்த வருடமும் சிறப்பான முறையில் நிர்வாகிகளின் ஒத்துழைப்போடும் மேலத்திப்பம்பட்டி பொதுமக்களின் ஒத்துழைப்போடும் சீரும் சிறப்புமாக நடைபெற உள்ளது. ஆகையால் மணிசாமி பக்தர்கள் மற்றும் சாதுக்கள் அனைவரும் தவறாமல் இந்த குரு பூஜையில் கலந்து கொண்டு மணிசாமி சித்தரின் அருள் பெற்று செல்லுமாறு நிர்வாகத்தின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். ஓம் மணிசாமியே போற்றி. காலையில் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு மணிக்கு நாலு நாலு மணிக்கு தொடங்கிறோம் பூஜை. முதல் பூஜை தொடங்குங்க. தொடர்ந்து அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஏழு மணியிலேருந்து தொடர்ந்து அன்னதானம் நடக்குங்க. டெய்லி வந்து தினசரி அன்னதானம் நடக்கும். அதில் எத்தனையோ பேர் பயன்படுறாங்க. முடியாதவங்க, ஊனமுற்றோர் எத்தனையோ பேர் பயன்படுறாங்க.
இப்போ நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னாக்கும் மணிசாமியை அது அந்த சர்ப்ப நாகசர்ப்ப தோஷம்லாம் இருக்கு இல்லையா, இங்கே வந்துட்டு போனால் சரியாக இருக்குது, அந்த இவரை வணங்கிட்டு போனால் எல்லாம் நல்லபடியாக நடக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வராங்க. இப்போ சமீபத்தில் பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர், திருப்பூர், இங்கே கரூர், trichy, அதே போல் சென்னை ஏகப்பட்ட பேர் வராங்க. அவங்களுடைய ஒவ்வொரு வேண்டுதலையும் வைக்கிறாங்க. அந்த வேண்டுதலை வைக்கும்போது நல்லபடியாக நடத்தி கொடுத்தோன்னே அவங்க மற்றவங்களுக்கும் சொல்லி நாளுக்கு நாள் கூட்டம் பெருகிட்டு இருக்குங்க. இந்த மணிசாமி கோயிலில் சிறப்பு என்னென்னா, அவர் சின்ன வயசுலேயே பார்த்திங்கன்னா நிறைய பேர், அதாவது வந்து என்னன்னாக்கா, அவர் கையை அவரே கடிச்சிக்கிட்டு ஒரு த ஒரு குச்சி எடுத்து அவர் காலில் அடிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி கத்துவார். அப்போ பார்த்தீங்கன்னா அங்கிட்டு ஒரு ரெண்டு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா ஊரில் யாராவது இறக்குறாங்க அப்படின்னு ஒரு அறிகுறி, அது எல்லாத்துக்கும் தெரியும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்க பக்தர்கள் சொல்லுவாங்க, அமாவாசை என்னாச்சுன்னா அவர் சாப்பிட வச்சுட்டு அவர் சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான் நாங்கள் சாப்பிடுவோம் குடும்பத்தில் அப்படின்னு சொல்லிட்டு நைட்லெலாம் வருவாங்களாம். வந்து தேடும்போது இந்த கோனூர், vaiyampatti இந்த சைடு பார்த்திங்கன்னா நிறையா ஒரு சுடுகாடு இந்த சைடு போய் இந்த குளத்துக்குள்ளே படுத்து கிடப்பாராம். உள்ளே போகவே முடியாத முள் புதராக இருக்குமா. அப்படி நடந்து லைட் அடிச்சுட்டு போய் அந்த சாமின்னா விரும்புகிறான். அப்போ அவங்க சாப்பாடு கொடுத்து சாப்பிட வச்சுட்டு தான் அவங்க வீட்டில் போய் சாப்பிடுவாங்களாம். அந்த மாதிரிலாம் நிறையா நடந்திருக்கு. அதே போல் அந்த vaiyampatti குளம் ஒன்று இருக்குங்க. vaiyampatti பக்கத்தில் ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கிறிஸ்டின் சகோதரர், அவர் பேர் சபரி, அவர் தோட்டம் பக்கத்தில் இருக்குங்க. இந்த ஆடு மேய்க்க வர வராங்க இல்லையா, நான் அந்த சைடு ஆடு மேய்க்க வரவங்க முதல் நாள் வந்து ஒரு முள் புதரில் உட்காந்துருக்காரு. என்னன்னா இவங்க ஏன்னா கிறுக்க மாதிரி ஒருத்தன் உட்காந்துருக்கான்னு சொல்லி முதல் நாள் வந்து துரத்தி விட்றாங்க. துரத்தி விட்டோன்னே அவர் எழுந்திரிச்சு போயிடுறாரு. மறுநாள் வந்து ரொம்ப தூரத்துலேருந்து பார்க்கும்போது என்னன்னா நேற்று துரத்துனேன் மறுபடியும் இங்கே வந்து உட்காடுறாங்கன்னு சொல்லி மறுபடியும் பக்கத்தில் வந்து பார்க்கும்போது சர்ப்பம், அவர் பாம்பை கையில் பிடிச்சி விளையாண்டுருக்காரு. இதை பார்த்தோன்னே அந்த இடத்துலேயே அவங்க சாமியை கும்பிட்டு அவங்க சொன்ன வாக்குமூலம். இந்த மாதிரி பல சித்து விளையாட்டுங்க நிறையா வந்து பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் சின்ன குழந்தையெல்லாம் பார்த்திங்கன்னா தண்ணியில் மிதப்பாராம், தண்ணியில் படுத்துக்கிட்டு அப்படியே மிதப்பாராம். அதனால் வந்து நிறைய பேர் சொல்லி நம்ம முன்னோர்கள் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நான் பார்த்தது வந்து இந்த பக்கத்தில் இந்த மேற்கு சைடு பார்த்திங்கன்னா இன்னும் அந்த மோட்ரு ரூம்லாம் உடைக்காமல் இருக்காங்க. இவர் போய் இடுப்பில் ஒரு வேட்டியை கட்டிட்டு அப்படியே படுத்தாருன்னா ச பாம்புகள் வந்து அவருடைய உடம்புல அப்படி குத்தி கொதை ஒரு பாம்பு வந்து ஒரு மனுஷனை பார்த்து சிரிச்சா எப்படி இருக்கும், அதை போட்டு ஒரு தட்டு தட்டி தூக்கி எறிவாராம், மறுபடியும் வந்து ஏறுமா. இதெல்லாம் வந்து கண் கூட நிறைய பேர் பார்த்துருக்காங்க. இது இதுக்காகவே அந்த மோட்ரு மண்ணு அதை இடிக்காமல் வச்சுருக்காங்க. கிணறே யூஸ் இல்லாமல் இருக்குது, அந்த மோட்ரு மண்ணு இடிக்காமல் வச்சுருக்காங்க. அதே போல் மாரியம்மன் கோயில் பூசாரி, அங்கே மாரியம்மன் கோயிலெல்லாம் ஃபேமஸான கோயிலுங்க. அந்த கோயிலை சுற்றி பார்த்திங்கன்னா செங்காடு. அந்த காட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆடி மாதம் ஆச்சுன்னா விதைச்சி நல்லா புதராக இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே உட்காந்து பாம்புகளை பிடிச்சி விளையாடுறது, அள்ளி தூக்கி எறிகிறது, அந்த மாதிரிலாம் வந்து அந்த பூசாரி பார்த்து சொல்லியிருக்காருங்க. அந்த மாதிரி அவருடைய சித்து விளையாட்டு நிறையா இருக்குங்க. இன்றைக்கும் கோயிலுக்கு பார்த்திங்கனாக்கும் அடிக்கடி சர்ப்பம் வருது. இது வரைக்கும் யாரும் எந்த ஒரு டிஸ்டர்ப் பண்ணது கிடையாது. வருது, வந்துட்டு ஒரு சிலர் காட்சி பார்க்குறாங்க, அது வருது போகுதுங்க. அந்த மாதிரி நிறையா பேர் வந்து இந்த கோயிலுக்கு வந்து வேண்டி அவங்களுடைய துன்பம் போக, கஷ்டங்கள் நீங்க நல்லா பிரார்த்தனை பண்ணி அவங்கள நல்லா நடக்குதுங்க. நாளுக்கு நாள் ரொம்ப கூட்டம் வருது. இது எட்டாவது குரு பூஜைங்க. அடுத்து வாரது ஒன்பதாவது குரு பூஜை. பொதுவாகவே வந்து சித்தர்கள் கோயில்னால் எட்டாவது குரு பூஜை முடிஞ்சு ஒன்பதாவதுக்கெல்லாம் பயங்கர இதாக இருக்கும்பாங்க. ஆனால் எங்களுக்கு இப்பயே வந்து பார்த்திங்கன்னா இந்த போன வருஷம் ஏழாவது குரு பூஜையிலேருந்து எங்களுக்கு வந்து எந்த ஒரு சிரமம் கொடுக்கல. நல்லபடியாக வந்து அன்னதானமும் சிறப்பாக போயிட்டுருக்கு. வாரவங்களும் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. அவங்கள்ட்ட நம்ம கேட்க, அதாவது வந்து யோசிப்போம், சரி கஷ்டப்படுறாங்க இவங்கள்ட்டெல்லாம் நம்ம எதுவும் கேட்கக்கூடாதுன்னு. ஐயோ நான் என்ன கஷ்டப்பட்டாலும் சரி என் ஐயன் மணிசாமி அவர்களுக்கு நான் என்ன உண்மை செய்வேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி அரிசி அன்னதானத்துக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப ஆச்சரியங்க. நம்ம கேட்க கேட்க இல்லைங்க, கேட்காததை கொண்டு வந்து நமக்கு நிறையா கொடுக்குறாங்க. அதை வச்சு பொதுமக்களுக்கு எங்களால் முடிய டெய்லி வந்து அன்னதானம் சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. சாதுக்கள் நிறையா வராங்க, வருவாங்க, பத்து நாள் தங்குவாங்க, போவாங்க. அந்த மாதிரி நிறையா வந்து போயிட்டுருக்காங்க. நீங்கள் மணிசாமியை வந்து ஒரு இடம் வந்து நீங்கள் வணங்கிட்டு போங்க, உங்களுக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லா நடக்கும். நன்றி.
நாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவாய நம திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம். ஓம் ஸ்ரீலஸ்ரீ மணி சுவாமியே போற்றி. ஓம் வெங்கடாஜலபதியே போற்றி. ஓம் உமையப்பனே போற்றி. ஓம் சர்பநாயகா போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். அன்பார்ந்த ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். dindigul மாவட்டம் கசவனம்பட்டி கிராமம் மேலத்திப்பம்பட்டியில் அமைந்திருக்கும் ஓம் ஸ்ரீலாஸ்ரீ மணிசுவாமி சித்தரின் எட்டாம் ஆண்டு குருபூஜை வருகின்ற ஆடி மாதம் ஒன்றாம் தேதி ஜூலை பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று வியாழக்கிழமையில் சிறப்பாக நடைபெற இருப்பதால் ஆன்மீக அன்பர்களும் சிவனடியார்களும் மணிசாமி பக்த மணிசாமி சித்தரின் பக்தர்களும் அனைவரும் வந்திருந்து இந்த ஸ்ரீலாஸ்ரீ மணிசுவாமி சித்தரின் எட்டாம் ஆண்டு குரு பூஜையை சீரும் சிறப்புமாக நடத்தி தருமாறு அன்புடன் வேண்டுகோள் விடுக்கிறோம். மேலும் சிவனடியார்களுக்கு வஸ்திரதானம், சொர்ணதானம், அன்னதானம் அனைத்தும் பாத பூஜை அனைத்தும் நடைபெற இருப்பதால் சிவனடிகள் சிவனடியார்கள் அனைவரும் வந்திருந்து இந்த குரு பூஜையில் கலந்து கொண்டு ஓம் ஸ்ரீலாஸ்ரீ மணிசுவாமி சித்தரின் அவர்களை அவர்களின் அருள் பெற்று செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மணிசாமி பக்த கோடிகளுக்கு ஒரு சிறப்பான செய்தி சொல்ல விளைகிறேன். இந்த கோயிலுக்கு பணி செய்ய வந்து நான்கு ஆண்டுகள் நிறைவு பெற்று ஐந்தாம் ஆண்டு தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் கடந்த வருடம் ஒரு குழந்தை இல்லா தம்பதிகள் இங்கு வந்து சாமியிடம் கோரிக்கை வைத்தனர். மற்றும் அவர்கள் என்னிடம் ஆலோசனை கேட்டனர். அவர்களுக்கு மணிசாமியை முழுமையாக நம்புபவர்களுக்கு நிச்சயமாக குழந்தை வரம் கண்டிப்பாக கொடுப்பார். ஏற்கனவே குழந்தை வரம் கொடு கொடுத்த நபர்களையெல்லாம் அவர்களிடம் சொல்லி நீங்களும் முழு நம்பிக்கையோடு வேண்டி சிறப்பாக சென்று வாருங்கள். அப்படி அவர்களும் மாதம் மாதம் அமாவாசை அன்று இந்த கோவிலுக்கு வந்து அவர்கள் கையாலே பூக்கு பூமாலை தொடுத்து அந்த மாலையை ஓம் ஸ்ரீலா ஸ்ரீ மணிசுவாமி சித்தருக்கு அர்ப்பணித்து நிறைவாக வேண்டிக் கொண்டு சென்றனர். அப்பொழுது அவர்களுக்கு இரண்டாவது மாதத்திலே கரு உருவாகிவிட்டது. இப்பொழுது அவர்களுக்கு பெண் குழந்தை பிறந்துள்ளது. போன வாரம் பௌர்ணமி அன்று அவர்கள் இங்கே வந்து அந்த குழந்தையோடு வந்து மணிசுவாமியிடம் ஆசி பெற்று சென்றனர். அதனால் குழந்தையில்லா தம்பதிகள் இங்கு வந்து சிறப்பாக மணிசாமியை முழு நம்பிக்கையோடு வேண்டிச் சென்றால் நிச்சயம் அவர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். இது என் அனுபவபூர்வமாக கண்ட உண்மை. மேலும் நிறைய பக்தர்கள் வந்து தங்களது கோரிக்கையை சொல்கின்றனர். மணிசாமி அவர்கள் நிறைவேற்றி கொடுக்கின்றார். அவர்களால் முடிந்ததை இந்த கோயிலுக்கு தங்களால் இயன்ற பொருளுதவியோ அன்னதானத்துக்கு தேவையான உதவியோ அவர்கள் செய்கின்றார்கள். நீங்களும் மணிசாமி பக் மணிசாமி பக்தர்களும் மற்றும் சுற்றுப்புறத்தில் உள்ள பொதுமக்களும் வந்திருந்து வந்து மணிசுவாமியிடம் தங்களது கோரிக்கையை வைத்து நிறைவேற்றியால் அவர்கள் அவர்களுக்கு வேண்டிய வரத்தை நிச்சயமாக மணிசுவாமி அருள் செய். நாகதோஷ சர்ப்பதோஷம் உள்ளவர்கள், திருமணத்தடை உள்ளவர்கள் இங்கு வந்து மணிசாமியை முழு மனதோடு நம்பிக்கையோடு வேண்டினால் அவர்களுக்கு தடைகள் அகன்று சிறப்பாக திருமணம் நடைபெறும் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓம் ஸ்ரீலஸ்ரீ மணிசுவாமியை போற்றி. இப்படி ஒவ்வொரு நிகழ்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்கும்போது ஐந்தாம் ஆண்டு குரு பூஜை அப்போ ஒரு மதுரைக்கார நண்பர் வந்தார். அவர்கிட்ட பற்றி அவர் வந்து சாமிகிட்ட ரொம்ப நெருங்கி பழகக்கூடியவர். அப்போ அவரை அவர்கிட்ட போய் சாமியை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, எப்போவுமே நாங்கள் மதுரையிலேருந்து காரில் வருவோம். காரில் வரோம், நாங்கள் வர்றது தெரிஞ்சால் அவர் இடுப்பில் கட்டியிருக்க அந்த வேட்டி அவுத்து நாங்கள் எத்தனை பேர் வந்தாலும் சரி, லேடிஸாக இருந்தாலும் ஜென்ஸாக இருந்தாலும் எங்கள் முன்னாடி அப்படியே நிர்வாணமாக நிற்பார். அதுக்கு நான் எதுக்கு அப்படி நிற்கிறாருன்னு கேட்டப்ப, நாங்கள் அவருக்காக புது வேட்டி அங்கேருந்து வாங்கிட்டு வருவோம். நாங்கள் புது வேட்டியை வந்து அவருக்கு கட்டி விட்டு அந்த பழைய வேட்டியை மறுபடியும் எடுத்துகிட்டு போய் துவைச்சு அடுத்த தடவை வரும்போது மறுபடியும் அவர்கிட்டே கொடுத்துருவோம். இந்த மாதிரி அந்த நண்பர், மதுரைக்கார நண்பர் சொன்னார். மறுபடியும் அவர் என்ன ஒரு தகவல் சொன்னார்னா, அப்பா அப்பா எனக்கு வந்து ஒரு பெண் குழந்தை வேணும்னு கேட்டேன். அப்போ அவர் அதுக்கு என்ன சொன்னார்னா, சைகையில் உனக்கு பெண்லாம் இல்லை, பெண்லாம் இல்லை, ஆண் குழந்தை தான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டார். அதே போல் எனக்கு அந்த வருஷம் வந்து ஆண் குழந்தை பிறந்தது அப்படின்னு அவர் வந்து எங்கள்கிட்ட வந்து நிகழ்ச்சி நடந்த நிகழ்ச்சியை சொன்னாருங்க. அதனால் குழந்தை வரம் இல்லாதவங்க மணிசாமியை முழுமையாக நம்பி தேவாரம் திருவாசகம் ஓதி படித்து நெய் விளக்கு ஏற்றி அப்பனை சிறப்பாக வழிபட்டிங்கன்னா
உங்களுக்கு ரெண்டே மாதத்தில் அந்த உங்கள் வம்சம் விருத்தியாகிறதுக்கு கரு உண்டாயிரும். இது நிதர்சனமான உண்மைங்க. அதனால் மணிசாமியை வந்து வணங்கி நீங்கள் அவரோட ஆசையோடு போங்க. இதுதான் நான் உங்கள்கிட்ட வைக்கப்படுற கோரிக்கை. நன்றி.